எப்பொழுதுமே காலை எழுந்ததும் ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் குளித்து விட வேண்டும். இப்படி குளிப்பதனால் உடலில் பல நோய்கள் தீருமா. அதுவும் தண்ணீரில் குளிக்கும் பொழுது சில யோகாக்கள் செய்தால் உடம்பில் பல நோய்களுக்கு தீர்வாக அமையும் என்று சமூக வலைதளங்களில் ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். எப்பொழுதும் அதிகாலை குளிப்பதால் சளி அல்லது காய்ச்சல் வரும் என்று யாரும் அஞ்ச தேவையில்லை. காலை குளியல் என்பது உடலுக்கு அவ்வளவு புத்துணர்ச்சிகள் ஊட்டும். அதுவும் காலை யோகா முறையில் குளிக்கும் பொழுது உடலில் உள்ள தட்ப வெப்பநிலை சீராகும், இரத்த ஓட்டம் சீராக இருக்கும், சளி ஜலதோஷம் கிட்டவே நெருங்காதாம். மேலும் தலைபாரம், தலைவலி எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுமா. இன்னும் பல நன்மைகள் இந்த குளியலில் அடங்கி இருக்கு. அதை எப்படி குளிக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். முதலில் குளிக்கும் பொழுது நான்கு முறை வாயில் தண்ணீர் வைத்து கொப்பளித்து துப்பிவிட்டு ஐந்தாவது முறை தண்ணீரை வாய்க்குள் வைத்துக் கொண்டு வலது உள்ளங்கையில் ஐந்து முறை தண்ணீரை கொண்டு அடிக்க வேண்டும். பிறகு இடது உள்ளங்களில் ஐந்து முறை தண்ணீர் அடிக்க வேண்டும். அதே போன்று வலது முட்டிக்காலில் ஐந்து முறையும் இடது முட்டிக்காலில் ஐந்து முறையும் தண்ணீரை கொண்டு ஐந்து முறை பளிச்சென்று அடிக்க வேண்டுமா. பிறகு முதுகு தண்டுவடத்தில் ஐந்து முறை இதே போன்று அடிக்க வேண்டுமா. பிறகு வாயில் உள்ள தண்ணீரை துப்பி விட்டு சர்வசாதாரணமாக எப்பவும் போல் குளிக்கலாம். சாதாரணமாக குளிப்பதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் என்றால், உடலில் இரத்த ஓட்டம் சீராகி ஜலதோஷம் பிடிக்காமல் நரம்பு மண்டலம் நன்றாக இயங்குமா. இரத்த ஓட்டம் சீராக நடைபெற்றாலே உடலில் பாதி நோய்கள் இருக்காது. இதை நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள்.
தினமும் குளிங்க, அதனால பல நன்மைகள் இருக்கு. அதோட குளிக்கும்போது ஒரு நான்கு கை வரைக்கும் தண்ணி எடுத்து நல்லா கொப்பளிச்சு துப்பிடுங்க. ஐந்தாவது முறை அதே மாதிரி தண்ணி எடுத்து கொப்பளிச்சு வாய்க்குள்ளே வச்சுக்கிட்டு உள்ளங்கால்ல ஒரு ஐந்து முறை தண்ணி அடிங்க. அப்புறம் அடுத்த உள்ளங்கால்ல ஒரு ஐந்து முறை தண்ணிய அடிங்க. அப்புறம் வலது முட்டிக்காலில் ஒரு ஐந்து முறை தண்ணி அடிங்க, பளிச்சு பளிச்சுன்னு முன்னாடியும் பின்னாடி அடிங்க. அடுத்தது இடது முட்டிக்காலில் அதே மாதிரி ஒரு ஐந்து முறை அடிங்க. அப்புறம் ஒரு கொஞ்சம் தண்ணி எடுத்து முதுகு தண்டுல ஒரு ஐந்து முறை பளிச்சு பளிச்சுன்னு அடிங்க. இப்படி பண்றதுனால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடம்புல உள்ள தட்ப வெப்பம் சீராகும். உடல் சுருங்கி விரிகிற தன்மை, தோல்ல இருக்கிற அந்த சுருங்கி விரிகிற தன்மை அதிகமாகும். இது அதிகமாகும்போது உங்களுக்கு இரத்த ஓட்டம் விரைவாகும். அப்போ நரம்பு மண்டலம்லாம் நல்ல வேலை செய்யும். அதோட சளி எல்லாமே வெளியில போகும். சளி பிடிக்காம இருக்கும். புதுசா ஒரு தண்ணியில குளிக்கிறோம், அதுல நமக்கு சளி ஜல தோஷம் உண்டு, அந்த தோஷம் வந்து நீங்கும். தலைவலி மாதிரியான பிரச்சனைகள் வராம இருக்கும்.